Hi friends, welcome to Sanjana Vlogs. நம்ம இன்னைக்கு மணி பேங்க் சேவிங் தான் பார்க்க போகிறோம். உண்டியலில் எப்படிலாம் சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைப்பீங்க, உண்டியல் வாங்கி வச்சு அதில் காசு போடணுமா, அதை வந்து நான் வந்து பர்ஸில் வச்சுக்கிறேன் அப்படி இப்படின்னு. இல்லைங்க, உண்டியலை போட்டால் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியாது. அந்த மாதிரி உண்டியலாக பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. நானுமே வந்து இந்த நியூ இயருக்கு ஒரு புது உண்டியல் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். சரிங்களா? என்கிட்ட பழைய உண்டியல் ஒன்று இருக்குது. ஆனால் வந்து போட்டு எடுக்கிற மாதிரி ஒரு பூட்டு போட்ட மாதிரி ஒரு உண்டியல் வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு அதில் காட்டுறேன். இப்போ வந்து அந்த உண்டியலை எப்படிலாம் சேவ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஒரு பத்து ரூபாய்க்கு நீங்கள் வந்து பத்து ரூபாய் கடைலாம் இருக்கும், எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது. ஓகேங்களா? எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபாய் அப்படின்னு இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு ஒரு உண்டியலும் கிடைக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு உண்டியலை வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து கிழிச்சிட்டு அதில் உள்ள இருந்து காசு எடுக்கும் போது ஈஸியாக இருக்கும். இல்லை உங்ககிட்ட கொஞ்சம் காசு இருக்குது அப்படின்னா அந்த ஸ்டீலில் இருக்க மாதிரி அந்த பூட்டு போட்ட மாதிரி ஒரு உண்டியல் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து அந்த உண்டியல்ல எப்படிலாம் வந்து காசு போடலாம் அப்படின்னு இப்போ நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும் போது எப்படிலாம் சேவ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பால் வாங்குறீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு பாக்கெட் பால் வந்து வாங்குறீங்க அப்படின்னா ஒரு பாக்கெட் வந்து இருபத்தி மூணு ரூபாய் தான். ஆனால் என்னன்னு கணக்கு போடுங்க, முப்பது ரூபான்னு கணக்கு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ரூபாய். ஒரு பால் பாக்கெட்ல இருந்து நீங்கள் ஆறு ரூபாய் எடுத்து போட முடியும். அந்த மாதிரி நீங்கள் அந்த ஆறு ரூபாய் எடுத்து அந்த உண்டியல்ல போட்டு வச்சுக்கலாம். இப்போ காய் வாங்கும் போது காய் வாங்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய் வச்சுக்கோங்களேன். நீங்கள் எப்பெல்லாம் காய் வாங்க போறீங்களோ அப்பெல்லாம் வந்து ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இப்போ காய் வாங்க ஒரு ஒரு இரநூறுபா எடுத்துட்டு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சுட்டு மிச்சம் நூற்றம்பது ரூபாய்க்கு மட்டும் காய் வாங்கிட்டு வாங்க. அந்த நூற்றம்பது ரூபாய்க்கு அந்த வாரம் ஓடுற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ மொத்தம் எத்தனை வாரம் இருக்கு நம்மளுக்கு? அஞ்சு வாரம் இருக்கு. அஞ்சு வாரம் ஐம்பது ரூபாய்னா இரநூத்தி ஐம்பது ரூபா சேரும். சரிங்களா? அப்போ காய் வாங்கும் போது இது வந்து காய் வாங்கும் போது தான் இல்லை, இப்போ நம்ம எதனா வந்து எதிர்கடையில் பக்கத்து கடையில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதனா வாங்க போவோம். டக்குன்னு எமர்ஜென்சிக்கு நம்ம எதுவுமே இல்லைன்னா பக்கத்தில் இருக்க கடைக்கு தான் வாங்க போவோம். அப்படி அந்த மாதிரி வாங்க போகும்போது அந்த காசும் எடுத்து இப்போ வந்து எனக்கு எதிர் கடைக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எண்பது ரூபாய் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் நூறுரூபா எடுத்துட்டு போவேன். மிச்சம் ரூபாய் வருதா, அந்த ரூபாய் எடுத்துட்டு உண்டியல போட்டுருவேன். உண்டியலை கிச்சன்லேயே வச்சுக்கோங்க. உங்க நீங்க காசுலாம் வைப்பீங்க பார்த்தீங்களா, அந்த பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. அப்பதான் நீங்க எதனா சில்லறை கிடைக்கும் போதெல்லாம் எடுத்து உள்ள போட்டுறதுக்கு வசதியா இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் அதை சொல்லிக் கொடுங்க. அப் என் பையன் வந்து சின்ன பையன் தான், ரெண்டரை வயசு தான் ஆகுது. ஆனா உண்டியல்ல காசு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நான் கொடுத்த காசை வந்து அவன் கையில கிடைச்சாலே மணி பேங்க்ல போடணும்னு கேட்டு அவனே போட்டுருவான். அந்த மாதிரி ஹேபிட்டை வந்து குழந்தைங்களை கொண்டு வாங்க. அதுவுமே அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும், நமக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் வாங்கும் போது நான் எப்படி வந்து குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் வாங்கும்போது சேவ் பண்ணுவேன் அப்படின்னா, இப்போ பாப்பா வந்து வீட்டில் போடுற ட்ரெஸ்ஸு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம குழந்தைக்கு வந்து ஜ ஜட்டி பனியன் டிஷர்ட் அந்த மாதிரி தான் போடுறோம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நான் ரோட் சைட் ஷாப்பில் வாங்குவேன். நல்லாவே இருக்கும் துணி, நீங்கள் வந்து பயப்படவே தேவையில்ல. ஒன்றும் இல்லை, கண்ணாடி வச்சு உள்ளே வைக்கிறது கடையில் விற்கிறாங்க, அப்படியே வெளியே வச்சு அது ரோட் சைட் ஷாப்பில் விற்கிறாங்க. குவாலிட்டி நல்லா இருக்காது அப்படின்லாம் நினைக்காதீங்க, நிஜமாவே நல்லா தான் இருக்குது. நான் வந்து பாப்பா பிறந்த புதுசில் நான் அது வந்து வாங்கலை. ஒரு ஒரு வருஷம் ஒரு வயசு வரைக்கும் நாங்கள் வந்து கடையில் தான் வாங்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ரோட்ல வந்து கடை போடுவாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட தான் நான் வாங்குறது. இப்போ நாலு சட்டி வந்து நூறு ரூபாய்க்குன்னு தருவாங்க. ஓகேங்களா?
ஷார்ட்ஸு, பேண்ட் அந்த மாதிரி கூட நாலு வந்து நூறுரூவாய்க்கு தருவாங்க. இப்போ பனியன்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நூறுரூவா இல்லை மூணு நூறுரூவா அப்படின்னு கொடுப்பாங்க. நான் ரெண்டு நூறுரூவான்னு போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி கணக்கு போட்டு இதில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்களேன். ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா ஐநூறுரூவா செலவு பண்ணிட்டு அந்த ஐநூறுரூவாக்கே உங்களுக்கு என்ன கிடச்சிரும்? நீங்கள் ஒரு ஆறு டிஷர்ட் எடுக்கலாம். ஆறு டிஷர்ட்டுக்கு என்ன, அந்த முந்நூறுரூவாய்க்கு வந்து நீங்கள் டிஷர்ட்டுக்கு செலவு பண்ணிங்கன்னா ஆறு டிஷர்ட் வரும். ஜட்டிக்கு வந்து எட்டு ஜட்டி வரும். பேண்ட்டு ஓகேங்களா, ஜட்டியில் பேண்ட்டு எதனா வந்து எட்டு ஜட்டி வரும். அப்போ அந்த மாதிரி நீங்கள் ஐநூறுரூவாய்க்கு செலவு பண்ணிட்டு மிச்சம் ஐநூறுரூபா நீங்கள் சேவ் பண்ணி வைக்கலாம். இப்போ பாப்பாக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு நான் ஆயிரம் ரூபாய் தான் வச்சிருக்கீங்க, ஆனால் அதை வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு ஆறு மாதம் வரைக்கும் போட்டு அடிக்கலாம். ஓகேங்களா? அடுத்த ஆறு மாதம் கழிச்சு திரும்ப ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சுட்டு அந்த ஆயிரம் ரூபாய்க்கு பாப்பாக்கு ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சு அந்த ஐநூறுரூபாய்க்கு வாங்கிட்டு திரும்ப ஐநூறுரூபா எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காய் வாங்கும் போது, பதார்த்தம் வாங்கும் போது, எதனா அவசரத்துக்குன்னு வெளியில் போயிட்டு வாங்கும் போது, நான் ஸ்கோ சோப்பு காலியாயிடும், ஸ்க்ரப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதனா ஒன்று வாங்க போகிறோன்னா ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா சில்லறை கொடுக்குறாங்கன்னா திரும்ப கொண்டு வந்து நான் அந்த டப்பாலேயே போட்டு வச்சிருவேன். அந்த மாதிரி வந்து எதெல்லாம் வந்து முடியுதோ அந்த அளவுக்கு வந்து உண்டியலை சேவ் பண்ண பாருங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு என்ன வரும் அப்படின்னா, இப்போ பால் காசு என்ன ஆச்சு உங்களுக்கு வந்து பால் காசு வந்து நூற்றி எண்பது ரூபாய். ஒரு நாளைக்கு ஆறு ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க. மொத்தம் ஒரு மாதத்துக்கு முப்பது நாள் அப்படின்னு கணக்கு பண்ணீங்கன்னா நூற்றி எண்பது ரூபாய் பால் காசு மட்டும் கிடைக்கும். இப்போ காய் வாங்கும் போது நம்மளுக்கு அதில் கிடைக்கிற காசு வந்து மொத்தம் ஒரு வாரத்துக்கு ஐம்பது ரூபாய் நம்ம வந்து காய் காசுலேருந்து எடுக்கிறோம் அப்படின்னா ஐம்பது ரூபாய் அஞ்சு அஞ்சு வாரத்துக்குன்னு போட்டிங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய் வரும். இப்போ ட்ரெஸ்ஸு காசு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு காசு வந்து உங்களுக்கு எப்போவுமே இருக்குமா அப்படின்னா இருக்காது. நான் என்ன சொல்வேன்னா, நீங்கள் வந்து பாப்பாக்கு இப்போ பர்த்டே வருது, இல்லை உங்களுக்கு பர்த்டே வருது, உங்களுக்கு ஒரு கல்யாண நாள் வருது, திருமண நாளுக்கு எதனா வாங்க போறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி வந்து மாதத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிருங்க. எடுத்து வச்சுட்டு மிச்ச காசுல நீங்கள் செலவு பண்ணுறதை பாருங்க. ஓகேங்களா? அப்போ அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு நீங்கள் ட்ரெஸ்ஸு வாங்கலைன்னா அந்த காசை எடுத்து உண்டியலில் போட்டுருங்க. அப்படி ட்ரெஸ்ஸை வாங்குனீங்கன்னா அதை வச்சு தனியாக வச்சுக்கோங்க. நான் வந்து தனித்தனியாக வந்து என்னென்ன ஃபெஸ்டிவலுக்கு எப்படிலாம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தனி வீடியோ ஒன்று மேக் பண்ணி போடுறேன். ஓகேங்களா? இப்போ ட்ரெஸ்ஸு காசு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா வருது. இப்போ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா வருது. இந்த மாதிரி எவ்வளோலாம் முடியுதோ அவ்வளோலாம் வந்து காசு சேர்த்து வைக்க பாருங்க. நான் இன்னொரு விஷயம் என்ன சொல்வேன்னா, நீங்கள் வந்துட்டு இப்போது தேவையில்லாமல் ஒரு செலவு பண்ணுறீங்க அப்படின்னு இழுக்காமல் இருக்கணும்னா அந்த காசு உங்கள் கையில் இல்லாமல் இருக்கணும். கரெக்டுங்களா? அந்த காசு இல்லை இல்லைனாலே நீங்கள் வந்து செலவு பண்ண மாட்டீங்க. அப்போ அந்த மாதிரி காசு இல்லா இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த காசை தூக்கி உண்டியலை போட்டுருங்க. அந்த உண்டியல் உங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச மாதிரி இருக்கட்டும், வேற யாருக்கும் தெரியாத மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா என்ன பண்ணுங்க, ஒரு டப்பா போட்டு டப்பாலேயே வந்து உள்ள காசு போட்டே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. டப்பா திரும்ப திறக்கவே திறக்காதீங்க. காசு போடுறதுக்கு மட்டும் வச்சுக்கோங்க. காசு ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க எவ்வளோ வச்சிருக்கீங்கன்னு. ஒரு மாதம் கடைசியில் எவ்வளோ இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நான் வந்து உங்களுக்கு ஐடியா சொல்லுவேன். வேற வந்து என்ன விஷயம் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து சில பேர் இருப்பாங்க, வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் வந்து காசு கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து நமக்கு தலைக்கு தேங்காய் தேங்காய் எண்ணெய் வேணும், இல்லைன்னா வந்து சீப்பு வேணும், பொட்டு வேணும், பவுடர் வேணும், சோப்பு வேணும், அது இதுன்னு சொல்லிட்டு இதில் வந்து மளிகை சாமான்ல மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. ஏன்னா மளிகை சாமான் வாங்கும்போது சில பேர் வந்து ஹஸ்பண்டை கூட வருவாங்க. இந்த மாதிரி வாங்கும்போது வரமாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி வாங்கும்போது மொத்தம் எவ்வளோ ஆகும்னு சொல்லிட்டு நீங்கள் சும்மா கம்மியாக போட்ட மாதிரியே போட்டுட்டு ஒரு அமௌண்ட் பண்ணிட்டு அதில் நீங்கள் எவ்வளோ மிச்சம் பிடிக்க முடியுமோ அவ்வளோ காசு கம்மி பண்ணி, இப்போ பவுட்ரு வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய டப்பா வாங்குறீங்கன்னா ஒரு சின்ன டப்பா வாங்கிக்கோங்க. சின்ன டப்பா பவுட்ரு வாங்கி அப்போ பெரிய டப்பாவோட காசு என்னவோ அந்த காசை வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அப்போ மிச்ச காசு என்ன உங்களுக்கு கிடைக்கும்? ஒரு நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் கிடைக்குமா? அந்த ஐம்பது ரூபாய் எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக சேவ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வாங்க முடியும். இப்போ வந்து ஒரு புடவை ஒன்று வாங்குறீங்க, ட்ரெஸ் ஒன்று வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நான் வாங்க போகிறேன் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா ஆறுநூறுவா எழுநூறுபாய்க்கு வாங்குங்க, அதுக்கு மேலே வாங்காதீங்க. அந்த காசை தூக்கி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ட்ரெஸ்ஸுங்கிறதுல நம்ம ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணாலும் என்ன சொல்கிறது, அதை வந்து இப்போ நமக்கு மிடில் கிளாஸாக இருக்க வரைக்கும் நமக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை அப்படின்னு தான் நான் வந்து நான் என்னோட குடும்ப சூழ்நிலைக்கு நான் அப்படி தான் வந்து நினைப்பேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் வந்து எனக்கு அந்த மாதிரி காசே பார்க்காம செலவு பண்ணுறான் அப்படின்ற அளவுக்கு நான் போகிற வரைக்குமே நான் வந்து அந்த அளவுக்கு ட்ரெஸ்லாம் செலவு பண்ண முடியாது. நீங்கள் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல். ஸோ அந்த மாதிரி எந்த இடத்துலலாம் உங்களால் சேவ் பண்ண முடியுதோ அந்த இடத்துலலாம் வந்து சேர்த்து வைங்க. அது மட்டும்தான் நம்மளுக்கு லைஃப் லாங் வந்து உதவ போகுது. அதை வச்சு நம்ம எப்படிலாம் வந்து பில்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் கூட நீங்கள் போடலாம். அது வந்து எவ்வளோ பெருசாக வளரும், எவ்வளோ இதுவாக இருக்கும்னு நமக்கு சொல்ல முடியாது. ஒரு மாதம் நூற்றம்பது ரூபாய் கூட நீங்கள் வந்து போட முடியும். அதுவும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒரு சிஸ்டர் வீடியோ கேட்டிருந்தாங்க, அடுத்த வீடியோ நான் அதை போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சேவ் பண்ணுங்கள். அந்த சேவ் பண்ண அமௌண்ட்டை நம்ம எப்படி வந்து நம்ம நம்மளுக்கு லைஃபுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி நாங்கள் இவ்வளோ இப்போ நகை வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த நகையை நீங்கள் எப்படி வந்து மீட்கிறதுக்கு இந்த காசுலாம் யூஸ் ஆகும் அப்படின்றது நான் உங்களுக்கு தனியாக வீடியோ போடுறேன். Okay friends, okay, bye, take care. Next வீடியோவில் பார்க்கலாம். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.